டாபர்மேன் நாய்னா வீட்டுல வளர்க்குறாங்க இல்லையா? தெரு நாய்னா யாருன்னா வளர்க்குறோமா? ஆசைப்படுறோமா? ஏ தெரு நாய்னா காலில் ரெண்டு உத விடுறான். அப்போ அதை விட கடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நாய் என்று அவர்கள் ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்க்கும் பொழுது அறுபத்தி ஏழு இடங்களிலேயும் கர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சியூஆர். நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்போ சியூஆர் என்று அவர் போட்டதற்கு காரணம் இழிநிலையான நாய். ஏன் நாய் அவ்வளவு சொல்றாங்க? இப்ப நம்ம ட்ரெயின்ல பயணம் பண்றோம், அதுல என்ன பண்றான்? அன்ரிசர்வ்டு, ரிசர்வ்ல ஒரு இது, அப்புறம் டயரோட ஏசி கோச்சு, காசு எவ்வளவு கட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் கொடுக்குறான். அப்போ நாயில கடைப்பட்ட நாயாக இருக்கக்கூடியவன் என் நான் என்று மணிவாசகர் சொல்லுகிறார். அப்போ ஆங்கில மொழிபெயர்ப்பிலே ஜியு போப் அவர்கள் கர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது ஏன் சொல்லி சிவஞான முனிவருக்கு சந்தேகம் வந்துச்சா. சிவஞான முனிவர் அதை பத்தி ஆராய்ச்சி பண்றார். நாயின் ஏன் இவர் சொல்லியிருப்பார்? தன்னை நாய் என்று சொல்வதற்கு என்ன காரணமாக இருக்கும்? அதுவும் கடைப்பட்ட நாய், ஒன்றும் போதா நாய், இழிநிலையான நாய். அப்போ ஜியு போப் அவர்கள் மொழிபெயர்த்தது சரியாக இருக்கும் பட்சத்திலே சிவஞான முனிவருடைய ஆராய்ச்சி தேடலிலே விடை கிடைச்சு. இந்த நாய் என்ன பண்ணுமா? நல்ல கறி எலும்பு போட்டா கூட சாப்பிட்டாதான் மண்ணுல இருக்கக்கூடிய அந்த மண்ணை வந்து நோண்டி எடுத்து என்ன பண்ணுமா? அந்த மண்ணுக்கு கீழாக இருக்கக்கூடிய எலும்பை நோண்டி எடுத்து இரண்டு தாடைகளிலே பல்லுல கடிக்குமா. அதுல ஏதாவது டேஸ்ட் இருக்குமா? ஆனா நன்றாக மீண்டும் பல முறை கடிக்க கடிக்க அந்த எலும்பானது உடைந்து அது போய் தாடையில குத்திக்குமா. அப்ப தாடையில குத்தும் போது அதனுடைய ரத்தமே இதுக்கு ரொம்ப டேஸ்ட் ஆகுதுன்னு என்ன பண்ணுமா? சுவைக்குமா. புரியுது அடியன்னு சொல்றது? அந்த எலும்பு இன்னைக்கு கசாப்பு கடையில வெட்டினா போட்டா சாப்பிட்டா ரைட்டு, அதுவே உயர்வான நிலை. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இந்த நாய் எப்பயோ புதைச்ச அந்த டெட் பாடி அழுகி இத்து போய் அந்த எலும்பை கண்டுபிடிச்சி தேர்ந்தெடுத்து பல்லை எடுத்து அதை எடுத்து வந்து கடிக்குமா. அப்படி கடிக்கும் பொழுது அந்த எலும்பானது உடைந்து தன்னுடைய ஈரல்ல போய் குத்திக்குமா. குத்தும் போது ரத்தம் வருமா. தன்னுடைய ரத்தம் என்று உணராமல் அந்த எலும்பிலிருந்து வருகின்ற ரத்தம் என்று அது சுவைக்குமா. அதுதான் அந்த கரு. கடைப்பட்ட நாயேன்னு சொல்வது அந்த நிலைக்கு தன்னை யார் ஒப்பிடுறது? மணிவாசகர் சொல்ற, அடியேன் சொல்லல. அவரே அந்த நிலை அப்படின்னா நமக்கு ஒரு மை.